அனுபவத்தை நீங்க முதல்ல பொருள் அனுபவமா புரிஞ்சுக்கணும் எத்தனை எத்தனை பேர் சாதாரணமாக ஒரு வாழைப்பழத்தை வாழைப்பழத்தினுடைய பூவன் வாழைப்பழத்தினுடைய சுவை ஒரு மாதிரியாக இருக்கும் நாட்டு வாழைப்பழத்தினுடைய சுவை ஒரு மாதிரியா இருக்கும் செவ்வாழையினுடைய சுவை ஒரு வாழை ஒரு மாதிரியாக இருக்கும் அந்த ஒவ்வொரு சுவையும் ஒரு அந்த சுவையை தவிர்த்து வேறொரு சுவையை ஒப்பிட்டு பார்த்தா சாப்பிட்ட பேருக்கு மட்டும்தான் இது கதளி வாழைப்பழத்தோட சுவை இது செவ்வாழை பழத்தோட சுவை இது பூன் வாழைப்பழத்தோட சுவைன்னு முண்டு அனுபவித்தவர்களுக்கு அல்லாது ஏனையோருக்கு அந்த அனுபவத்தை நம்ம வளர்க்க முடியாது இன்னும் ராமகிருஷ்ண பிரமன் சார் சொல்கிற பாணியில் நான் உங்களுக்கு சொல்கிறதானா இந்த கதையை நான் உங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருப்பேன் இப்போ மீண்டும் உங்களுக்கு இந்த அருள் அனுபவத்துக்காக வந்து மீண்டும் உங்களுக்கு நினைவு கொடுத்துறேன் கோழி உற்பத்தி செய்யணும்னு படிப்பு நிறைய படிப்பு படித்தவங்க கோழி உற்பத்தி செய்யணும்னு கோழி கோழி முட்டை போட்டு அது குஞ்சு பொறிக்குங்கிறது தெரியாமல் நாங்கள் பண்ணை வைக்கணும் பண்ணை வைக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க இவங்க செய்தியில் பண்ணை செய்திகள்னு விவசாயத்தை பற்றி போடுவாங்க எந்த தொழிலினுடைய உற்பத்தி பெருக்கத்திற்கும் நாற்று வாங்கி நடணும்னு அவன் பார்த்தான் கேள்வி கேட்டாங்க நாற்று வாங்கி நடணும்னு இவங்க கேள்விப்பட்ட உடனே நம்ம கோழிப்பண்ணை வைக்கணும்னு நம்ம நினைச்சிருக்கோம் நம்ம கோழி நாற்று வாங்கி நடனம்னு படிப்பறிவு கொண்டு பார்க்கோம் பார்த்தோம்னா கோழி நாற்று வாங்கி நம்ம நடனோம்னு அவங்களுக்கு தெரிஞ்சுது ஒரு நாலஞ்சு இளைஞர்கள் சேர்ந்து இந்த கூட்டணி அமைச்சிட்டு அவங்க வந்து கோழிப்பண்ணை வைப்பதற்கான செயல்திறன்ல இறங்கினாங்க அப்போ அந்த பகுதி வழியே கோழி குஞ்சுன்னு வித்துக்கிட்டே போனாங்க கோழி குஞ்சுக்கு தலையில அந்த லேசான ஒரு நாற்று போல ஒரு முடி இருக்கும் கோழி குஞ்சு வித்துட்டு போன உடனே அந்த பண்ணை செய்தியில் கேட்கும்போது வேற்பகுதியை பூமிக்கு அடியில் நட்டு வைக்கணும் அப்போ ஒரு அரை அடி ஆழத்துக்குள்ள வேர்பகுதியை நடவு செய்யணும்னு பண்ணை செய்தியில் சொன்னான் இவங்க கோழி குஞ்சை பார்த்த உடனே நாம் இதை நடவு செஞ்சு கோழி பண்ண வைக்கலான்னு அந்த எல்லா கோழிக்காரத்தொக்கியோடு வாங்கிக்கிட்டாங்க அரை அடி ஆழத்துக்கு கோழியை கோழி மண்ணை தோண்டினாங்க கோழி தலையை நட்டு மூடி தண்ணி வச்சுட்டாங்க மூணு நாள் அல்லது நாலு நாளையில் வளர்ச்சி தெரியும்னு பண்ணை செய்தியில சொன்னாங்க எல்லாம் குறித்து வச்சுக்கிட்டாங்க ரெண்டு மூணு நாள் தண்ணியெல்லாம் காய்ச்சினாங்க எந்த வளர்ச்சியுமே வரல ஒரு விவசாயிகிட்ட போய் கேட்டாங்க அந்த விவசாயி சொன்னாரு நீங்க வந்து அவர்கிட்ட போய் அவர் என்ன நாற்று விட்டாங்க என்ன நாற்று முளைச்சதுன்னு சொல்லல நாங்க நாற்று நட்டோம் முறையாக நீர் பாய்ச்சினோம் அந்த மாதிரியே செஞ்சோம் ஆனா எங்க நாற்று மேலால முளை ஏறி மேல வரல அப்படின்னு சொன்னாங்க அப்போ விதையில் குற்றம் இருக்கும்னு அவர் சொல்லிட்டார் விதை குற்றம் இருக்கும் அதனால அது வந்திருக்காது வேற நல்ல நாற்றம் வாங்கி நடுங்கன்னு சொல்லிட்டாரு மீண்டும் ஒரு இடத்துல போய் நல்ல நா நல்ல நாற்று வாங்கி நடங்க இல்லாட்டி நீங்களே வந்து விதைய வாங்கி நீங்க பக்குவம் பண்ணுங்க உடனே கோழி முட்டையை இவங்க வாங்கினாங்க கோழி முட்டையை விதையை நேர்த்தி பண்றது அப்படிங்கறத அவங்க சொன்னதை குறிச்சு வச்சிருந்தாங்க அதுல என்னென்ன பொடிகள்லாம் விவசாய வீச்சுல போய் வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கி அந்த முட்டைகள்ல தண்ணியில ஊற வச்சு இவங்க திரும்ப நாற்று விடுத காட்டி பதிச்சு வச்சுட்டாங்க அப்புறம் அதுல இருந்து முளையே வரல உடனே ஒரு விவசாய ஆஃபீஸரை போய் கூப்பிட்டு வந்து நாங்கள் இது மாதிரி விவசாயம் பண்ணணும் நாற்று வரல ஏற்கனவே நாற்று விட்ட விதையும் பட்டினோம் அதுவும் வரல எங்கேயா இருக்குது உங்கள் பண்ணைன்னு அவர் கேட்டார் இருக்குது வாங்கன்னு கூப்பிட்டுல என்ன நாற்று விட்டீங்க என்ன செஞ்சீங்க அதில் கோழி பண்ண வைக்கணும்னு தீர்மானம் பண்ணோம் கோழி பண்ண வைக்கிறதுக்கு எங்கேயா நாற்று விடுவாங்க விட்டமே அந்த இதில் வந்து நிறைய தலையில முடியாது நாங்கள் அது அருள் அனுபவத்தை பெறுவதற்கு இந்த விவசாயிகள் படிச்சா மாதிரிதான் நாம் அந்த புத்தக அறிவை கொடுத்து நாம் இதை படித்தோம்னா போதக குருக்கள் சொல்லக்கூடிய உபதேசங்களும் மந்திரங்களும் சக்கர பிரயோகங்களும் இந்த மாதிரி அனுபவத்தை தான் தரும் கோழி முட்டையை வாங்கி விதைவி நேர்த்தி பண்ணி அப்புறம் நாட்டு மற்ற உழவர்கள் மாதிரி ஆயிடுவோம் நம்ம வந்து இந்த புத்தகத்தை படித்துக்கொண்டு அருள் அனுபவத்தை தரணுன்னா நம்மளுடைய முயற்சி என்ன அது தெளிவான சிந்தனை எப்படி வரணும் நாம் இந்த இதுக்குள்ள நுழைகிறதுக்கு முன்னால இதனுடைய பாதையினுடைய நெடும்பாதை இந்த யாத்திரை இந்த ஆண்மை யாத்திரையினுடைய குறிக்கோள் என்ன இதை நாம் எப்படி அடைவது இந்த குறிக்கோளை அடைவதற்கு நாம் என்ன முயற்சி மேற்கொள்ளணும் அதில் எந்தெந்த இடங்களில் நாம் நேர்த்தி பண்ணுவதற்கோ அல்லது நாம் வந்து அந்த ஏதாவது தடங்கள் ஏற்பட்டால் அதை செம்மைப்படுத்துவதற்கோ நாம் யாரை அணுகணும் எப்படி அணுகணும் அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக தெரிந்து கொண்ட பிறகு இந்த அருள் அனுபவத்துக்குள்ள நாம நுழையணும்னு நினைக்கணும் அதுக்கு முன்னால இந்த அருள் அனுபவ பாதைக்கு போறதுக்கு முன்னால நமக்கு வரக்கூடிய இன்பதுன்ப நுகர்வுகள் நம்ம எப்படி பார்ப்போம் பூர்வீக வினைப்பயண்கள் வந்தா நம்மளுக்கு எப்படி எதிர்ப்போம் நம்மளை வந்து கீழ்மைப்படுத்தும் கீழ்மையான உணர்ச்சிகளை நமக்கு எப்படி செதறடிக்கும் உணர்ச்சிகளை நமக்கு தரும் நம்மளுடைய வினைப்பதிவுகளை பொறுமை இல்லாம நம்மளை நம்ம எப்படி நம்ம கையாளுவோம் பொறுமையோடு கையாண்டால் அதனுடைய முழு பலன் எப்படி இருக்கும் இதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு முறையும் அலசி அலசி பார்த்து அந்த குருவினுடைய கீழே உட்கார்ந்து நம் பலவித பலவிதமான அருள் அனுபவங்களை பெற்று அந்த குரு உண்மையிலே ஒரு ஞான அனுபவத்தை அனுபவிச்சிருந்தார்னா அவருடைய அருகாமையில் இருக்கும் போது நாம் நம் மனதும் உடலும் உணர்வும் அடங்கி நடக்கும் அப்படின்னா அவர் ஏதேனும் ஒன்றை பெற்றுக்குறார்னு அர்த்தம் இல்ல நம்ம வாட்ல போனோம் நாம நாமளும் கதை பேசினோம் அவங்களும் கதை பேசுனாங்க நம்ம ரெண்டு பேரும் வீடு வந்து சேர்ந்த பிறகு அது பேசிய கதையில உண்டான சாரம் எதுவும் தங்காமல் ஏதோ உலகியல் உபகாரங்களாக சிரிப்பு காட்டியது மட்டும் நம்ம மனதில் தேங்கி நினைச்சுன்னா நாம் அந்த குருவை போய் பார்த்ததும் ஒரு பலன் இல்லை நாம் அருள் அனுபவத்தை தேடுவதும் ஒரு பொருள் இல்லாத ஒரு செயலாக மாறி அதனால நீங்க இந்த திருவாசகத்தையும் மணிவாசகரையும் சரணடைஞ்சது நம்மளுடைய ஆண்மை யாத்திரை மிக பவித்திரமானது மிகவும் புனிதமானது இந்த இப்பிறவியில தெய்வம் என்பதோ சித்தம் உண்டாகும்படியான பிறவி கிடைத்ததே நமக்கு ஒரு புண்ணியம் அதுவும் திருவாசகம் கிடைத்தது அதனினும் சிறப்பு வாய்ந்தது அந்த புண்ணிய பலனாக கிடைத்த அந்த திருவாசகத்துக்குள்ள நுழைஞ்சு நாம் தினமும் ஒண்ணு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இந்த திருவாசக சிந்தனை போயிடும் அப்படின்னு சொன்னா பேரண்டு நாயகனுடைய வான் கருணை பொழிவு அப்படிங்கிறத சொல்றத தவிர வேற இதுக்கு வேற எதுவும் சொல்ல முடியாது